வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எஸ்எம்சி டீச்சர் வேகன்சி பற்றியும், இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், அரசு பள்ளிகளில் நியமிக்கப்படக்கூடிய சிறப்பு ஆசிரியர்களோட கல்வி தகுதி என்ன, அவங்களும் டெட் பாஸ் பண்ணியிருக்கணுமா அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்ததாக எஸ்எம்சி மூலமாக நியமனம் பெறக்கூடிய தற்காலிக ஆசிரியர்கள் டெட் பாஸ் பண்ணியிருக்குமா அப்படிங்கிறத பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அரசு பள்ளிகளில் பணிபுரியக்கூடிய நிரந்தர ஆசிரியர்களுக்கு பணியிட மாறுதல் கலந்தாய்வு நடக்க போகுது. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா டீட்டெயில்ஸ் வேகன்சி வந்து வெளியிடுவாங்க. இப்போதைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேகன்சி பார்த்துடலாம்.
சீர்காழி பக்கத்தில் இருக்கிற மாதானம் அரசு ஆதிதிராவிட நல மேல்நிலைப் பள்ளியில் ஆங்கில பாடத்திற்கான பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் ஒன்று இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக திருக்குழம்பியம் அரசு ஆதிதிராவிட நல நடுநிலைப் பள்ளியில் கணக்கு பாடத்திற்கான பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க.
விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க ஜூன் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். இவங்களுக்கான ஊதியம் சொல்லி பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் அப்படிங்கிறதுனால பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து ஊதியம் கொடுப்பாங்க எஸ்எம்சி மூலமாக. இந்த வேலை வாய்ப்புக்கு விண்ணப்பிக்கிறவங்களிருந்து யார் டெட் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து வாய்ப்பு வழங்கப்படும் அப்படிங்கிற தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இதுவே முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு டெட் பாஸ் தேவையில்லைன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இடைநிலை ஆசிரியர் காணி பணியிடங்கள் தென் மாவட்டங்களில் எங்கே இருக்குது அப்படிங்கிறத vacancy list வந்து வெளியிட்டிருக்காங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த மாவட்டத்தில், எந்த ஒன்றியத்தில், எந்த பள்ளியில் வந்துட்டு ஆசிரியர் காலி பணிகள் இருக்குது அப்படிங்கிற தகவலை வந்து அந்த பிடிஎஃப்ல டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக சிறப்பாசிரியர் அப்படின்னு சொல்லக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு வகுப்பு எடுக்கக்கூடிய சிறப்பு ஆசிரியர்களுக்கும் அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா டெட் தேர்ச்சி வந்து அவசியம் வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன சப்ஜெக்ட்லாம் வந்து அவங்க முடிச்சிருக்கலாம், அதாவது பேசிக் கல்வி தகுதி என்ன அப்படிங்கிற அந்த பாடப்பிரிவுகளையும் வந்து கொடுத்துருக்காங்க. இது கூட சேர்த்து டெட் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் அவங்க தற்காலிகமாக நியமனம் பண்ணப்பட்டாலும் சரி, இல்லை நிரந்தரமாக நியமனம் பண்ணப்பட்டாலும் சரி, டெட் தேர்ச்சி வந்து அவசியம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சிறப்பாசிரியர் நியமனம் பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் என்னென்னலாம் படிச்சிருக்கணும், அவங்களோட கல்வி தகுதி என்ன அப்படிங்கிறத டிகிரி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். இந்த டிகிரியோட ப்ளஸ் பேப்பர் டூ டெட் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.